Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வரும் April 18ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களை ஆதரித்து தற்போது தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் EVKS Elangovan AIADMK பாஜக கூட்டணியை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது பற்றி அவர் கூறியதாவது: அதிமுகவினர் அனைவருமே தற்போது தோல்வி பயத்தில் மிகவும் பயந்து போயிருக்கிறார்கள் என்றும், எப்படியாவது டெபாசிட் வாங்க வேண்டும் என்பதற்காக 1000 ரூபாய் 1500 ரூபாய் என தேர்தல் அறிக்கையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். இந்த தேர்தலில் ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாலும் கூட அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்றும், பாஜகவை பொறுத்தவரை ஹெச் ராஜா ஒரு முந்திரி கொட்டை என்று கூறினார். மேலிடம் அறிவிப்பதற்கு முன்பே ஹெச் ராஜா வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளார் என்று விமர்சித்துள்ளார். மேலும் கட்சி மேலிடம் அறிவிக்கும் போது அவர் அந்த வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறாரா அல்லது ஆட்டுப்பட்டியில் இருக்கிறாரா என்பதை பார்க்கலாம் எனவும் கிண்டலாக பேசியுள்ளார். இதேபோல தஞ்சாவூரில் திமுக சார்பில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஸ்டாலின் கூறியதாவது: மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து கோபமாக பேசினார். இந்த தேர்தலுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலை திட்டங்கள் தீட்டுவது, பணிகள் செய்வது, சாதனைகள் செய்வது, மக்கள் பணியாற்றுவது எல்லாம் கிடையாது. அதனை பிறகு பார்த்து கொள்ளலாம். முதல் வேலை இதுதான். ஏனென்றால் இறந்தது எவனோ குப்பனோ சுப்பனோ கிடையாது, இறந்தது முதல்வராக இருந்த ஜெயலலிதா என்று ஆவேசமாக பேசினார். ஜெயலலிதாவிற்கும் திமுகவிற்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அது வேறு, அரசியல் வேறு. ஆனால் இறந்தது முதல்வர். அதிமுகவின் ஒவ்வொரு உண்மை தொண்டரும் ஜெயலலிதா மரண விசாரணையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக உண்மையை வெளியே உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆட்சிக்கு வந்த அடுத்த நொடி ஜெயலலிதாவின் அந்த மர்ம மரணத்தை கண்டுபிடித்து அதற்கு உரியவர்களுக்கு தண்டனை கொடுத்து அதற்கு உரியவர்களை சிறையில் பூட்டுவதுதான் எங்கள் வேலை. அதை யார் தடுத்தாலும் இந்த ஸ்டாலின் செய்யாமல் விடமாட்டேன் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் மிகவும் கோபமாக கூறினார். இது ஒரு பக்கம் இருக்க, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 28 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் உள்ள பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரையும் விடுவிக்க வேண்டும் என்று தமிழகத்தின் அனைத்து கட்சிகளும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அதேபோல் திமுகவும் அதிமுகவும் தங்கள் தேர்தல் அறிக்கையிலும் அதனை குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி கருத்து தெரிவித்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது: ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் இருக்கும் 7 பேரை விடுதலை செய்வது என்பதற்கு சாத்தியமே இல்லை என்று கூறியுள்ளார். அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை என்றும் வெறும் 5 இடங்களை வைத்து என்ன செய்ய முடியும் என்று கூறினார். தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் பாஜக தனித்து போட்டியிட்டால் நான் பிரச்சாரம் செய்வேன் என்று தெரிவித்தார். நாட்டுக்கு பாஜகவால் மட்டும்தான் மறுமலர்ச்சியை கொண்டு வர முடியும் என்றும் மீண்டும் பெரும்பான்மை பெற்று மத்தியில் மோடிதான் ஆட்சியை பிடிப்பார் என்றும் சுப்பிரமணியன் சுவாமி கூறியுள்ளார்.
இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதி நடத்திய தாக்குதலில் 40 துணை ராணுவ வீரர்கள் பரிதாபமாக பலியாகினர். உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு அரசியல் கட்சி பிரமுகர்கள், திரைப்பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் என பலரும் தங்களால் இயன்ற உதவியை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்தியாவில் ஆண்டுதோறும் நடக்கும் உள்ளூர் தொடரான IPL தொடர் வரும் 23ஆம் தேதி தொடங்குகிறது. இதில் முதல் போட்டியிலேயே சென்னை பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இப்போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதற்காக இரு அணி வீரர்களும் சேப்பாக்கம் மைதானத்தில் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். போட்டிக்கான டிக்கெட் விற்பனையும் முடிந்துவிட்டது. இதையடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்களை ஊக்கப்படுத்துவதற்காக நிகழ்ச்சி சென்னையில் நேற்று நடைபெற்றது. இதில் தோனி, இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் என். சீனிவாசன் உட்பட பலர் பங்கேற்றனர். அப்போது சீனிவாசன் கூறுகையில், வரும் 23ஆம் தேதி சென்னை சேப்பாக்கத்தில் நடக்கும் முதல் போட்டியில் வசூலாகும் மொத்த டிக்கெட் தொகையும் புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்துக்கு வழங்கப்படும். இந்த தொகை CSK captain Dhoni கையால் வழங்கப்படும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.